எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி நூல்ல இது எங்கள் நேரம் பகுதியில இருக்கிற சொற்களை பாருங்களேன். உங்க நண்பர்களோட இணைஞ்சு இந்த சொற்களை எல்லாம் படிச்சு இருப்பீங்க, அப்படித்தானே? இப்போ இங்க இருக்கிற வினாக்களோட சேர்ந்து இன்னும் சில வினாக்களையும் கேட்க போறேன். அதற்குரிய வினாக்களின் விடைகளை நீங்களே கண்டுபிடிக்க போறீங்க. கண்டுபிடிக்கலாமா? உங்க பயிற்சி நூல்ல பக்கம் இருபத்தி நாலுல இருக்கிற பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. கீழ்காணும் சொல் இடம்பெற்றுள்ள சொல்ல கண்டுபிடிச்சு எழுதுறீங்களா? பாடல்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நன்று. படை.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சிறப்பு. இடம்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
மிகச் சிறப்பு. கூறி.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நன்று. கதை.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சிறப்பு. நூல்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சிறப்பு. படிப்பதை குறிக்கும் தொடர் எது?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
மிகச் சிறப்பு. சேர்வதை குறிக்கும் தொடர் எது?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நன்று.